ஓ என சங்கேவே சாண்பாபி தௌஸ்தரோபணி ஜன கோண்ட மண்டலி கோண்ட மண்டலி జన్నేర్లు ఈగ శక్తులు జన్నేర్లు దండములు అడుగు దండము అరే సత్యనాయుడు అరే రావమ్మ రావమ్మ కుల పూజ. ஓ என அடகோ செஞ்சரங்க நடனமுலாடு சத்தரேனு ராம சத்தரேனுகா.
போட்டீங்களா?
நாகம் மதகபொம்மா நாகம் மதகபொம்மா நாகம் மதகபொம்மா நாகம் மகனமா. சேசம் மகனமா சேரன் கொதாவமா. படுகோட்ல இருப்பாய கோட்டால மொத்தேன பூலோகநாதம்மா. சுகவாரகனமோன சூர்யாகரமோன சனிவாரகனமோமா சனிவாரகனமோன.
கோவிந்தா ஹரே கோவிந்தா. திருப்பதி வெங்கடாசலபதி கோவிந்தா ஹரே கோவிந்தா. ஸ்ரீரங்க ரங்கநாத ஹரி கோவிந்தா ஹரே கோவிந்தா. ஆஞ்சநேய வரதா கோவிந்தா ஹரே கோவிந்தா. ரேணுகா திருப்படிகளே சரணம் கோவிந்தா ஹரே கோவிந்தா. வெங்கட பதினாயிரம் பெத்த என்டம்மாள் சின்ன என்டம்மாள் திருப்படிகளே சரணம் கோவிந்தா ஹரே கோவிந்தா. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் வக்ரதுண்டாய வித்மகே ஏகதந்தாய தீமகே தன்னோ ஸ்ரீ மகா கணபதி பிரசோதயாதே.
ஓம் சுக்லாம்பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவிர்த்த ஜம்பு பலசாரபச்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஓம் ஜீர்ண வீர்ண வனமுனே அல்லி மல்லி இருவாட்சி
அள்ளி மல்லி இருவாச்சி தாமரலு సంబంగి పుష్పాలు టెంకాయ అరటి తోపు నడమ పొగ గజనిమ్మ
தாமரலோ సంబంగి పుష్పాలే టెంకాయ అరంటి తోపు నడమే పొగ కెజనిమ్మ మరి గిన్నేరు చెట్టు కింద
మరి గన్నేరు చెట్టు
అమ్మ శ్రీ రేణుగా తల్లి
కాల్పమ్మ శ్రీ రేణుకా తల్లి నీ పాదమున గోరంట్లారి వంశము కొరచల్ల గోత్రమందు పెద్దలు పేరంటాలు పుట్టినింటి ఆడబిడ్డలు పూజితంబు చెయ్య
నీ పాదమునే గోరంట్లారి వంశంబు గురుజల్ల గోత్రమంటూ పెద్దలు పేరంటాలే పుట్టినింటి ఆండ బిడ్డలే పూజితంబు చెయ్య కాపాడరావమ్మా కరుణతోనే.
కాపాడరావమ్మ కరుణతోడ.
శ్రీ గోవింద గోవింద
శ్రీ గోవింద గోవింద
శ్రీ గోవింద గోవింద
శ్రీ గోవింద గోవింద.
ఆద్య బ్రహ్మణే యద్వీయదియే ప్రార్థే వేద వరాగకల్పే వైవస్వత మన్వంతరే అష్టావిగుం దక్షిణే పారిస్వే అస్మిన్నే వర్తమానే సగాబ్దే దండకారుణ్యే నియమకార్యే ప్రభవాది శోభగిరుదు.
ఆద్య బ్రహ్మణే ఏప్తియే ప్రాతే వేద వరాహకల్పే వైవస్వత మన్వంతరే దక్షిణే పారిశ్వే అస్మిన్ వర్తమానే సగాబ్దే దండకారణ్యే నియమకార్యే ప్రభవాది శోభకృతు శక్తియే నమః.
ఓం ఆదిశక్త్యై నమః.
ఓం ఆదిశక్తియే నమః.
ఓం పరాశక్త్యై నమః.
ఓం పరాశక్తియే నమః.
ఓం మహాశక్త్యై నమః.
ఓం మహాశక్తియే నమః.
ఓం శ్రీ రేణుకా దేవియై నమః.
ఓం శ్రీ రేణుకా దేవియే నమః.
ఓం ఎల్లమ్మ దేవియై నమః.
ఓం ఎల్లమ్మ దేవియే నమః.
ఓం జమదగ్ని భార్యై నమః.
ఓం జమదగ్ని భార్యే నమః.
ఓం పరశురామ తాయై నమః.
నమః.
ఓం కమలాచ్యై నమః.
ఓం కమలాచ్యై నమః.
ఓం కామప్రవర్తినియై నమః.
ఓం కామప్రవర్తిన్యై నమః.
ఓం నిర్గుణాయై నమః.
ఓం నిర్గుణాయై నమః.
ఓం నిర్మలాయై నమః.
ఓం నిర్మలాయై నమః.
ఓం దేగయై నమః.
ఓం వేగయై నమః.
ఓం తేజమయై నమః.
ఓం తేజోమయై నమః.
ఓం సుఖప్రదాయై నమః.
ఓం సుఖప్రదాయై నమః.
ఓం సూక్ష్మ రూపిణ్యై నమః.
ఓం సూక్ష్మరూపిణ్యై నమః.
ఓం సర్వశక్తిమయై నమః.
ఓం సర్వశక్తిమయై నమః.
ఓం సర్వేశ్వర్యై నమః.
ఓం సర్వేశ్వర్యై నమః.
ఓం సర్వాభరణ పూజితాయై నమః.
ఓం సర్వాభరణ பாதையை நமக.
ஓம் அநாத ரட்சகியை நமக.
ஓம் அநாத ரட்சகியை நமக.
ஓம் அண்டப்பிரசண்டியை நமக.
ஓம் அண்டப்புற சந்தியை நமக.
ஓம் அசுர சம்காரியை நமக.
ஓம் அசுர சம்காரியை நமக.
ஓம் அலநீல வேணியை நமக.
ஓம் வனநீல வேணியை நமக.
ஓம் அஷ்டமா ஜலதுர்கா தேவியை நமக.
ஓம் அஷ்டமா ஜல துர்கா தேவியை நமக.
ஓம் மக ஓம் கிரியா சக்தியை நமக.
ஓம் இச்சா சக்தியை நமக. ஓம் கிரியா சக்தியை நமக.
ஓம் ஞான சக்தியை நமக.
ஓம் ஞான சக்தியை நமக.
ஓம் சித்தியை நமக.
ஓம் சித்தியை நமக.
ஓம் சுத்தியை நமக.
ஓம் சுத்தியை நமக. தந்திர தந்திர பரிமள புஷ்பாணி மந்திர புஷ்பம் பிரதட்சணம் நமஸ்காரம் சமர்ப்பயாமி.
அத்ர பரிமள புஷ்பாணி மந்திர புஷ்பம் பிரதட்சணம் நமஸ்காரம் சமர்ப்பயாமி. வேத வாத்தியாதி சோட சோபசார பூஜாம் பிரதட்சணம் நமஸ்காரம் சமர்ப்பயாமி. மந்திரகேணம் பக்தகேணம் கிரியாகேணம் கணாதிபய பரிபூரண. ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா. ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா. ஓம் கணேச ஓம் கணேச ஓம் கணேச பாகிமா. ஓம் கணேச ஓம் கணேச ஓம் கணேச பாகிமா. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா. சாரமக கோவிந்தா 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 கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வ.
சாட்டு நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடுகையிலுகல பூங்கு வளை போதில் பொறிவண்டு கண்பொழுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்தமுளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நல்ல கோட்பாட்டுலகங்கள் மூன்றிலுள்ளந்தால் நிறைந்த அல்லி கமல கண்ணனை அந்தன் குருகூர் சடகோபன் சொல்லப்பட்ட ஆயிரத்தில் விபத்தும் வல்லார்கள் மக்களே. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி சேவித்திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு பல்லாண்டென்றும் பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விஷ்ணு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவிழ்ந்துரைப்பார் நமோ நாராயணாவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தே துவர் பல்லாண்டு. கோதை பிறந்தவூர் கோவிந்தன் வாழுமூர் சோதி மணிமாடம் தோன்றுமூர் நீதியாய் நல்ல பக்தர்கள் வாழுமூர் நாள் மறைகளோதுமூர் வில்லிபுத்தூர் வேத கோணூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு திருவாடி பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னாளான் வாழியே ஒரு நூற்று நாற்பத்தி மூன்றுரைத்தாள் வாழியே உயரங்கற்கே கண்டு வந்தளித்தாள் வாழியே மறுவாழும் திருமல்லி வளநாடி வாழியே வண்புதுவை நகர் கோதை மலர் பதங்கள் வாழியே. சர்வத்திர நாம